ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம். இன்று ஞாயிற்றுக்கிழமை திருச்சபை நமக்கு சிந்திக்கும்படியாய் கொடுத்திருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னா, நமது திருச்சபை. அதாவது நம்முடைய திருச்சபை இன்று எப்படி இருக்கிறது, எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து சிந்திக்கும்படியாக இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். திருச்சபை என்கின்ற அந்த வார்த்தைக்கு கிரேக்க பதம் என்ன என்று சொன்னால் எக்லேசியா என்று சொல்லப்படுகிறது. சபை என்ற வார்த்தைக்கு எக்லேசியா, அதாவது விசுவாசிகளுடைய கூட்டம்தான் திருச்சபை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே இன்றைய திருச்சபையையும் ஆதி திருச்சபையும் நாம் ஒப்பிட்டு பார்ப்போம் என்று சொன்னால், ஆதி திருச்சபை எப்படி இருந்தது என்று சொன்னால், முதலாவது வளரும் திருச்சபையாக இருந்தது. திருச்சபையிலே ஏராளமான ஜனங்கள் சேர்ந்து கொண்டே இருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்று நம்முடைய திருச்சபை வளரும் திருச்சபையாக இருக்கிறதா? சிந்தித்து பார்க்க வேண்டும். வளரும் திருச்சபையாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஆதி திருச்சபை எப்படி இருந்தது என்று சொன்னால் வழங்கும் திருச்சபையாக இருந்தது. அதாவது தங்களுடைய பொருட்களை, உடைமைகளை மற்றவர்களோடு அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். யார் யாருக்கு என்னென்ன தேவையோ தேவைக்கு தகுந்தாற் போல அவர்கள் பகிர்ந்து கொடுத்தார்கள். எனவே வழங்கும் திருச்சபையாக இருந்தது. ஆனால் இன்றைய திருச்சபை எப்படி இருக்கிறது? மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிற திருச்சபையாக இருக்கிறதா? பகிர்ந்து கொடுக்கிற திருச்சபையாக இருக்க வேண்டும். இது இரண்டாவது. மூன்றாவது என்னவென்று சொன்னால் வாழும் திருச்சபையாக இருந்தது. அந்த திருச்சபை, ஆதி திருச்சபை வாழும் திருச்சபையாக இருந்தது. அந்த திருச்சபையிலே ஜீவன் இருந்தது. நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஆதி திருச்சபை குறித்து சொல்லப்படுகிற காரியம் என்னவென்று சொன்னால், அவர்கள் சகோதர ஐக்கியத்தில் இருந்தார்கள். அப்பம் பிக்குதலிலே அவர்கள் அந்யோன்யமாக இருந்தார்கள். அவர்கள் ஒருமித்து கூடி ஜெபம் பண்ணினார்கள். மகிழ்ச்சியாயிருந்தார்கள். அநேக காரியங்கள் அந்த திருச்சபையில் இருந்தது. எனவே அது வாழும் திருச்சபையாக இருந்தது. ஆனால் இன்றைய திருச்சபை எப்படி இருக்கிறது? எனவே அருமையானவர்களே, ஆதி கால திருச்சபை, அந்த தொடக்க கால திருச்சபை எப்படி இருந்ததோ அதைத்தான் இன்று ஆண்டவர் விரும்புகிறார்.
வளரும் திருச்சபையாக, வழங்கும் திருச்சபையாக, வாழும் திருச்சபையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். எனவே அதற்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன என்பதை சிந்தியுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.